அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரனும் தல்லாசன் நீலமேக சுவாமி அனுகுதரன். இன்றைக்கி நாம் காணவிருப்பது, இப்போ காணவிருப்பது சனிப்பெயர்ச்சி பலன்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்றாலே 29/3/2025 திருக்கணித சித்தாந்தப்படி சனிப்பெயர்ச்சி மீன ராசிக்கு வரார். அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் வரும். இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளவங்களாம் வந்து விருச்சிக ராசி. செவ்வாயின் ராசியில் பிறந்த நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய நபராக, ரகசியத்தை காக்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு இதுவரை இருந்து வந்த நாளில் சஞ்சரித்த சனி பகவான் இப்போது ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி மூலமாக திருக்கணிதப்படி 29/3/2025 பஞ்சமஸ்தானமான 5ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனியில் அஞ்சில் சஞ்சரிப்பது வந்து சிறப்பான அமைப்பு. உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன் எல்லாம் மறைஞ்சு சகல சௌபாக்கியங்களையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலத்திலே உங்களுக்கு இருந்து வந்த வேலை போல சற்று குறைந்து மன நிம்மதியாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிலும் உற்சாகத்தோடு சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய நேரம் நல்லாயிருக்கு. தேவையற்ற மருத்துவ செலவு குறைத்து சேமிக்கக்கூடிய அளவிற்கு அனுகூலமான பலன்கள்லாம் ஏற்படும். இதுவரையிலும் இருந்த மருத்துவ செலவுலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சி இனி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல உடல் ஆரோக்கியம் சிறப்பாக ஏற்படும். தேவையற்ற அம்பு வழக்குகள் குறைந்து உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக வரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதோடு இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய பலம் உண்டாகும். கடந்த கால பொருள் தேக்கங்கள் விலகி போட்ட முதலை எளிதில் எடுக்க முடியும். ஏற்கனவே ஏதாவது தொழிலில் போட்டிருந்தீங்க, முதலீடெல்லாம் இருந்தால் போட்டிருந்தால் அது கொஞ்சம் இழுப்பு இருந்தால் அது உங்களுக்கு கைக்கு உடனே சேரும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். மேலும் தொழிலை வந்து அபிவிருத்தி பண்ணால் பண்ணிக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூட்டாளிகள் ஆதரவு மூலமாக நல்ல லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அரசாங்க வழியில் இருந்த கெடுபிடிகள் எல்லாம் குறைஞ்சி மனசு நிம்மதியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைவது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய பணிகளை குறித்த நேரத்தில் செய்யக்கூடிய பலம் ஏற்படும். அதிகாரிகளிடம் நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும்.
புதுசாக வேலை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். வேலை வேலைக்கு கொஞ்சமாக சாப்பிட்டாலும் கரெக்டாக சாப்பிடுங்க. அனாவசிய ஜோலி வெளியில் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு அதெல்லாம் சாப்பிடாதீங்க. இது எல்லாத்தையும் எல்லோரும் சொல்கிறது தான், இருந்தாலும் இது கண்ட நேரத்துக்கு சாப்பிடாதீங்க. ஏன்னா இது வந்து இப்போ உள்ள சூழ்நிலைக்கு வயிறு பிரச்சனை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உணவு விஷயத்தில் ரொம்ப கட்டுப்பாடு அவசியம். நல்ல பூர்வீக சொத்து வகையில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் பங்காளியிடம் வீண் பேச்சை குறைப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சனி பகவான் 5ல் சஞ்சரிக்க காலத்தில் வந்து குரு பகவான் வந்து 14/5 7லும் அடுத்தது பாக்கியஸ்தானமான 9லும் சஞ்சாரம் இருப்பது மிகவும் முக்கியமான சிறப்பான காலம் என்பதால் இக்காலத்தில் பண வரவுகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், உத்தியோகத்தில் உயர்வு, குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகம் இருக்கும். அசையும் அசாயத்தில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ராகு கேது பகவான் உங்களை முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் 5/12/26 முதல் 24/6/2000 சஞ்சரிக்க சேர்ப்பதால் உங்கள் பலத்தை மேலும் அதிகக்கூடிய உன்னதமான அமைப்பாகும். சனி அஞ்சல் செய்ய சஞ்சார வரும் நாட்களில் வளமான பலன்களை அடையக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உணவு விஷயத்தில் கவனத்தோடு இருந்தால் பெரிய கெடுதல் ஏற்படாது. நீண்ட நாளாக இந்த மருத்துவ பிரச்சனை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்பாராத பயணங்களால் சற்றே அலைச்சல் ஏற்பட்டாலும் அனுகூலமான பலன்களை உண்டாக்க கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். மன நிறைவு கிடைக்கும். குடும்பம் மற்றும் பொருளாதார நிலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றி கிட்டும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. வீடு மனம் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். பிள்ளைகள் வெளியே சிறிது மனக்கவலை உண்டாக்கும். பெற்றோர் உற்றார் உறவினர் சிறு சிறு பிரச்சனைகளை கிளப்புவாங்க. ஆனால் அதே டைமில் உதவ வேண்டிய நேரத்தில் உதவுவாங்க. அதனால் நீங்கள் வாய் திறந்து பேசுகிறது வந்து ஓரளவு கட்டுப்படுத்தி பேசுங்க, நிதானித்து பேசுங்க. உங்கள் வாயிலேருந்து வர வார்த்தைகள் வந்து ஒவ்வொரு வார்த்தையும் நிதானத்தோடு பேசிங்கன்னா மேன்மேலும் இந்த சிறப்பாக இருப்பீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அவசரப்பட்டு வாயை விட்டுறாதீங்க. நிதானிச்சு நம்ம சொல்கிற வார்த்தை பேசுகிற வார்த்தை இல்லை பேசாமல் இருந்துருங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. பேசாமல் வந்துட்டால் அவன் வந்து உம்லாம் முடிஞ்சுவா அப்படின்னு சொல்லுவான். அதை பற்றி கவலைப்பட வேணாம். எல்லாம் இறைவன் செயல் சொல்லிட்டு அந்த மாதிரி செயல்படுங்க. கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். கமிஷன் ஏஜென்சி மற்றும் கொடுக்கல் வாங்கலில் அனுகூலமான பலன்கள்லாம் இருக்குது, வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி லாபம் அடைய முடியும். உங்களுக்கு வம்புகளுக்கு தீர்ப்பு சாதகமாக அமையும். கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது? தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பார்த்த லாபங்களை அடைய முடியும். பெரிய மனுஷங்களோட ஆதரவால் தொழிலை அபிவிருத்தி செய்யும் நோக்கம் நிறைவேறும். புதுசாக மிஷின் மற்றும் அரசாங்கங்களில் எதிர்பார்க்கும் உதவி கிட்டும். மறைமுக எதிர்ப்புகள், போட்டி பொறாமைகள் விலகும். கூட்டாளி என்று தொழிலாளர்கள் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். உத்தியோகஸ்தருக்கு தடைப்பட்ட உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் பணி உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி உண்டாகும். எடுக்கும் பணிகளை சிறப்பாக செய்து முடித்து அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவீர்கள். வெளியூர் வெளிநாடு சென்று பணிபுரிய இருப்பவர்களின் விருப்பம் நிறைவேறும். புதிய வேலை தேடுபவர்களையும் சிறப்பாக வேலைவாய்ப்பினை பெறுவார்கள். உடன் பணிபுரிவர்களால் ஒத்துழைப்பு வேலை பளுவை குறைக்க கொள்ள முடியும். அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்குது? அரசியல்வாதிகள் பேரும் போலும் உயரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அனுகூலம் தரும். மறைமுக வருவாய் பெருகும். எடுக்கும் முயற்சியில் வெற்றி பெற்று மக்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் பேச்சிற்கு மக்களிடையே செல்வாக்கு அதிகம் ஏற்படும். உடனிருப்பவர் மூலம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். விவசாயிகளுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். பயிர் விளைச்சல் சிறப்பாக இருக்கும். போதுமான தண்ணீர் கிடைக்கும். சந்தையில் விலைக்கேற்ற பொருள்கள் கிடைக்கும். பண வரவுகள் தேவைக்கேற்றபடி கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கு கைகட்டி மகிழ்ச்சி அளிக்கும். பூர்வீக சொத்துக்களால் சிறிது பிரச்சனை ஏற்படலாம் என்றால் பங்காளிகளின் பேச்சில் பொறுமையுடன் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். அடுத்து வந்து கலைஞர்கள், சினிமா துறை, சின்னத்திரை, நாடக நடிகர்கள், பாட்டு பாடுறது, இது நாட்டியம், புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தடைப்பட்ட பணவர்கள் உண்டாகும். பொருளாதார நிலை உயரும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இசைப்பாடல், நடனம், கால சூழ்நிலை மாற்றும் போது நம்மளும் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு மாற வேண்டியது. என்ன பண்ணுறது, எல்லாம் காலம் மாறிட்டே இருக்கும். சிறப்பான வேலை பெற முடியும். கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பட வாய்ப்புகள்லாம் வரும். அருமையான இருக்குது. அனுகூலம் சிறப்பாக இருக்குது. சுகவாழ்வு சொகுசு வாழ்க்கைக்கு பஞ்சமே இருக்காது. பெண்களுக்கு எப்படி இருக்கும்? குறிப்பாக தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்கும். கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஆக மொத்தம் சுப நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத திடீர் தனவரலும் உண்டாகும். வயிறு பாதிப்பு ஏற்படலாம், அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு உயர்வு கிட்டும். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். வீடு கட்டுற யோகம் உண்டாகும். மாணவ மாணவியருக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கல்வியில் நல்ல முன்னேற்றம் உயர்வும் உண்டாகும். முயற்சியில் வெற்றி கிட்டும். விளையாட்டுத்துறையில் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோர் ஆசிரியர் ஆதரவு ரொம்ப கிடைக்கும். நல்ல நண்பர்களை சேர்க்கை நற்பலனை தரும். அரசு வழியில் எதிர்பார்த்த காத்திருந்த உதவிகள் தடையின்றி கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு கேது பேச்சு எல்லாமே சிறப்பாக இருக்குது. ராசி சனி பகவானோட பேச்சு பலன் பார்க்குறதுன்னு தலைக்கு வந்து தலை பாச தலைக்கு அவஸ்தை வரும். தலைக்கு வந்து தலைப்பாகத்தோடு போகிற கதையா. நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் வரும் நாட்களில் எல்லாமே சிறப்பாக அமையும். பேச்சை குறைங்க. இன்னொன்று, வயிறு சம்மந்தப்பட்டது வேணாம், வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வார வாரம் திங்கிழமை சோமவார விரதம்ங்க. இதெல்லாம் வந்து பொதுவாக உள்ளது. உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எல்லாம் வல்ல குபேர கணபதி எம்பெருமான், எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நீங்கள் எண்ணி எண்ணபடியே நல்லா நடைபெறணும். ஒரு குறிக்கோளை வந்து சில விஷயங்களை விட்டு கொடுத்துப்பாங்க. தான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து அதுமாதிரி நினச்சிக்கிட்டா நாம் தான் உட்காந்து பின்னாடி போவோம். சில விஷயங்களை விட்டு கொடுத்து ரைட்டு நீ சொல்கிறது ரைட்டுன்னு சொன்னால் வேலை முடிஞ்சு போச்சு. அதுதான் பெரிய. காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், திருச்சிற்றம்பலம். எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் பெற்று. நன்றி, வணக்கம். விருச்சிக ராசி என்பதற்கு சிறப்பாக இருக்குது. வாழ்க வளமுடன்.